ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி. உருகண்டை எல்லாமே வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உருவத்தை கிராஸ் பண்ணி இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன கருத்து சொல்ல வருகிறோம் என்பதை யாராக இருந்தாலும் சரி, நானும் இல்லை யார் சொன்னாலும் சரி கவனிக்கணும். நல்ல அறிவுடையவர்கள் கவனிப்பீர்கள் அப்படிங்கிறத நான் இங்கே ஆணித்தரமாக பதிவு செய்கின்றேன். சரிங்களா? நான் உங்கள் தோழி எரிமலை சிறகுகளில் இருந்து கீதா பேசுகின்றேன். என்னன்னு கேட்டாக்கா, சில பேர் நிறைய வீடியோஸ் போடுறீங்க. நான் அது முன்னாடி சன் டிவிலலாம் நிறைய நியூஸ் பார்ப்பேன். அதாவது ஆங்கிலம் என்பது தாய்மொழி தான் உயிர், ஆங்கிலம் என்பது அப்படி கிடையாது அப்படின்ற ஒரு இது இருக்குது. சரிங்களா? ஒரு திறமைசாலி எங்கிருந்தாலும் பாராட்டப்பட வேண்டும். நான் வந்து நம்ம மொழி குறைவாகவோ மற்ற மொழி இழிவாகவோ நான் பேசலை. சரிங்களா? எங்கள் மொழி என்பது எல்லாருக்கும் ஒன்று தான். அவரவர்களுக்கு அவரவர், அந்த காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரவருக்கு அவரவர் மொழி சிறந்தது. எனக்கு தெரிஞ்சு குகன் அப்படின்னு ஒருத்தவங்க, ஜிபி குகன், தஞ்சை, இது மாதிரி நிறையா நண்பர்கள் வந்து இந்த மொழியை பற்றி ஒரு நாள் லைவில் பேசணும். அதுக்கப்புறம் எங்கள் லைவுக்கு அவங்க வரவே இல்லை. சரிங்களா? ஏன்னா அப்போ நீங்கள் ஆங்கிலம் தான் ஒசத்தின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொஸ்டினை முன் வச்சாங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய பேச வரவே இல்லை. கருத்து மாறுபாடு அப்படிங்கிறது நிறையா பேர் வரல. அதாவது ஒருத்தருக்கும் நமக்கும் கருத்து மாறுபடுதுங்கிறதுக்காக என்னுடைய கருத்தை நான் வேணுமானால் நிறுத்தி கொள்ள முடியும், ஆனால் மாற்றிக்கொள்ள முடியாது இல்லையா? பொதுவாக தமிழ் என்பது தேம்பாவணி வீரமாமுனிவர் எழுதியிருக்காங்க, கால்டுவெல் வந்தாங்க, நிறைய ஐரோப்பியர்கள் வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு தமிழிலே நூல் எழுதியிருக்கிறார்கள், தமிழ் கவிதைகளை அனைத்தையும் படித்திருக்கிறார்கள், இலக்கணங்களை இலக்கியங்களை படித்திருக்கிறார்கள். அதனால் நான் இல்லைன்னு சொல்லலை. சரிங்களா? சொல்லப்போனால் தமிழ் இலக்கண வரலாற்றில் கொம்பு வச்சு எழுதுவாங்க. ஓவுக்கும் ஓவுக்கும் ஒரே எழுத்து தாங்க, ஒரு கொம்பு வச்ச மாதிரி எழுதுவாங்க. அதே போல் நகர ஒற்று, அதே போல் நகர ஒற்று. சரிங்களா? 2 சுழினா 3 சுழினா இதுக்கெல்லாம் வந்து குறில் நெடில் வடிவத்தை தனியாக வீரமாமுனிவர் தான் கொடுத்தவங்க. எழுத்து வரலாற்றில் அவர் ஒரு மைல்கல், அவரது சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது நாங்கிறது இப்படி இருக்கும், நான் அப்படிங்கிறது அப்படியே கொஞ்சம் மேலே அப்படி கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த நா போட்டு துணைக்கால் போட்டு கொண்டு வரக்கூடிய அந்த வடிவங்களை. அதே மாதிரி ஓ என்பது ஓங்காரம் என்பதுக்கு உள்ளார ஒரு புள்ளி வச்ச மாதிரி ஒரு வடிவம் இருக்கும். இந்த வடிவத்தை எல்லாம் மாற்றி அமைத்தவர் வீரமாமுனிவர் தான். அவர் தமிழை வந்து மிக எளிமையாக கற்றுக்கொண்டார்கள் இந்த ஐரோப்பியர்கள் அப்படின்னு சொன்னால் ஏன் கற்றுக்கொண்டாங்க, அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், இந்த மொழி நீர்மைத்தன்மை உடையது, எளிமைத்தன்மை உடையது, இனிமைத்தன்மை உடையது. பொதுவாக ஒருத்தன் ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு சாப்பாடு நல்லா இருந்தால் சாப்பிட்றோமா இல்லையா சொல்லுங்கள்? அதுக்கு அந்த உணவு சிறந்த உணவு. அதுபோல் தமிழ் மொழி சிறந்த மொழி. அது எளிமைத்தன்மை, நீர்மைத்தன்மை, இனிமைத்தன்மை இது உடையது. ஸோ ஒரு நல்ல உணவை அனைவரும் விரும்புவது போல ஒரு நல்ல மொழியை அனைவரும் எளிதாக கற்றுக்கொள்கின்றனர், எளிதாக பேசுகின்றோம். சரி, இது முடிஞ்சு போச்சு. தமிழின் சிறப்பு இது முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு நாட்டு மருந்துக்கு போகிறோம். அந்த நாட்டு மருந்தை நம்ம குடிக்கிறோம், அது கசக்கும். அதுக்காக இது இனிக்குது அது கசக்குதுன்னு சொல்லி நம்ம முடிவெடுக்க முடியுமா? இனிப்பு என்பது பேசுவதற்கு இனிமையாக இருந்தால் கசப்பு என்பது நோய் உடலில் தன்மைக்கு நன்மை உடையது இல்லையா? அப்போ கடினமான எந்த பொருளும் தூக்கி போடுவதற்கு உகந்தது அல்ல, அவையும் ஏற்றுக்கொள்வதற்கு உகந்தது தான். அவ்வாறான கடினத்தன்மை உடையது தான் ஆங்கில மொழி. சரிங்களா? இன்னைக்கு இந்த ஆங்கில மொழி ஒன்றை அனைவரும் ரொம்ப எளிமையாக கற்றிருந்தா இன்னைக்கு இந்த நீட் எக்ஸாமில் பசங்க ஃபெயில் ஆக மாட்டாங்க சார். இந்த என்ஜினியரிங்னு ஒரு EET வைக்கிறாங்க எக்ஸாம், அந்த எக்ஸாமில் நிறைய பசங்க ஃபெயில் ஆகுறாங்க. பொதுவாக என்ஜினியரிங் படிக்கிற பசங்க நிறைய பசங்க கொஞ்சம் செல்வீகமாக நடுத்தரமாக இருக்கிற பசங்க வந்து பார்த்திங்கன்னா 10 அரியர் 12 அரியரோடு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு வேறு ஒரு தொழிலுக்கு போயிடுறாங்க சார். அப்போ இந்த ஆங்கில மொழி அப்படிங்கிறது சிலருடைய தொழிலுக்கு ஒரு முன்னேற்ற தடையாக இருக்கிறது. எனக்கே சரியாக ஆங்கிலம் பேச தெரியாதுங்க. அப்போ ஏன் அதன் தன்மைன்னு கேட்டிங்கன்னா அதோட கடினத்தன்மை. ஆனால் அந்த ஆங்கிலம் அதற்காக மட்டமான மொழின்னு சொல்லி நிறையா பேர் பதிவிடுறாங்க சார். அதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கி தமிழ் மொழியை எடுத்துக்கொள்ளுங்கள், மருத்துவ தமிழ்னு ஏதாவது ஒன்று தனியாக இருக்குதா? அறிவியல் தமிழ்னு ஒன்று நாமளாக தமிழ் உருவாக்கிக்கிட்டோம், அறிவியல் தமிழ்னு சொல்லி. சரிங்களா? இலக்கிய தமிழ், இலக்கண தமிழ் அப்படின்னு சொல்லி நாமளாக உருவாக்குனது தான். ஆனால் மருத்துவத்திற்கு என்று ஏதேனும் புதிய வார்த்தைகள் இருக்கிறதா? இன்றைக்கி சித்த வைத்தியத்தில் இருக்கக்கூடிய சொற்களோ எல்லா சொற்களுமே லெக்சிகனில் இருக்குது இல்லையா? சென்னை பேரகராதியில் லெக்சிகனில் இருக்குது இல்லைங்களா? அப்போ எந்த ஒரு சொல்லும் தமிழ் புதிதாக உருவாக்கப்படுவதல்ல, ஏதோ ஒரு இரண்டு சொற்கள் ஒரு வரலாற்று சாதனையாக உருவாக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் அப்படி கிடையாது. மெடிக்கல் ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு தனி ஒரு லாங்குவேஜுங்க. ஒரு லாயராக இருக்கிறவங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்டு புரியாது. ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற ஒரு மருத்துவருக்கு சட்டம் சார்ந்த ஆங்கிலங்கள் புரியாது. சரி, இதுதான் இப்படின்னு சொன்னாக்கா டீச்சிங்க்கு தனி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், ரிட்டன் இங்கிலீஷ் அது தனி. ஸோ அவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் ஓரளவு தான் வரும், ஃபுல்லாக வராது. ஒரு டீச்சருக்கு ஒரு லாவோ ஒரு மெடிக்கல் பற்றி ஆங்கிலமோ தெரியாது. சரிங்களா? அப்போ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து மொத்த பூமி என்றால் ஆங்கிலம் என்பது வேரோடிய ஒரு பெரிய மரம் போல அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் இல்லையா? அதற்காக ஆங்கில மொழியை நாம் குறை கூற முடியுமா? நம்மால் அந்த ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அந்த மொழியின் கடினத்தன்மை அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயம்தான். எவ்வளவோ சவால்களை உடைத்தெடு நம்ம இந்தியாவில் தஷ்வந்த் மாஞ்சி ஒரு மலையையே உடைத்தெடுக்கும் பொழுது ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் இருக்கும் கடினத்தை நம்மால் உடைக்க முடியாதா?
நான் இளமையில் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சிருந்தேன்னா நான் கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன் ஆங்கிலத்தை, சரிங்களா? 50 வயசில் கற்றுக்கிற விஷயத்தை வந்து 5 வயசுல நான் கற்றுக்கிட்டு இருந்தேன்னா நான் கண்டிப்பாக நான் ஒரு ஆங்கில பேராசிரியராக வந்திருப்பேன். அதனால் வந்து ஆங்கிலத்தில் 27 எழுத்து ஏபிசிடி 26 27 அதுலேயே எனக்கு டவுட்டு. அதனால் வந்து வெறும் இத்தனை எழுத்து தானே அப்படின்னு சொல்லி யாரும் ஒரு மொழியை தவறாக பேசக்கூடாது சார். ஆனால் இதனாலேயே என் லைவ்லேருந்து 4 மெம்பர்ஸு கண்டிப்பாக எட்ட போயிட்டாங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. அதாவது யார் ஒருவர் நாம் நினைக்கும் கருத்து தான் சரி என்று நினைக்கின்றார்களோ அந்த மனிதர்கள் ஒரு அதற்காக அந்த லைவையே ஒதுக்குறாங்கன்னு சொன்னாக்கா அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது சார். நான் வந்து நானும் கூட அப்படியே பேசுவேன், அப்படியே பேசுவேன். ஆனால் நான் உண்மையைத்தான் பேசுவேன். எனக்கு உண்மை என்று தெரிந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உண்மையாக இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தி கொண்ட பின்பு தான் நான் பேசுவேன். இல்லாட்டி அப்பாலஜி கேட்க 5 நிமிஷம் கூட யோசிக்க மாட்டேன், உடனே அப்பாலஜி கேட்பேன். அதனால் வந்து ஒரு மொழியை எல்லாரும் மதிக்க கற்றுக்கணும், ஆங்கிலத்தையும் மதிக்க கற்றுக்கணும். ஆங்கிலத்தை முடிந்த அளவு எல்லோரும் கற்க வேண்டும். ஒரு மொழியை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது, சரிங்களா? Thank you.